கோட்டைக்காடு வெள்ளாற்றின் குறுக்கே கட்டப்பட்ட மேம்பாலத்திற்கு நான்கு ஆண்டுகளாக அணுகுசாலை அமைக்கப்படாததால் மழைக்காலங்களில் இருபது கிலோமீட்டர் சுற்றி செல்லும் அவல நிலை. அரியலூர் மாவட்டத்தையும் கடலூர் மாவட்டத்தையும் இணைக்கும் வகையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் வெள்ளாற்றின் குறுக்கே கோட்டைக்காடு பகுதியில் கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு மேம்பாலம் கட்டுவதற்கு பூமி பூஜை செய்து பாலம் கட்டப்பட்டது. ஆனால் மேம்பாலத்திற்கான அணுகு சாலையை அமைக்கவில்லை. இது குறித்து பல்வேறு போராட்டங்களின் மூலம் தமிழக அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்ற நிலையில் அணுகு சாலை அமைக்க கடந்த மூன்று வருடங்களுக்கு முன்பு ஐந்தரை கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஒப்பந்தக்காரர்களுக்கும் பணி ஆணை வழங்கப்பட்டது. ஆனால் இதுவரை மேம்பாலத்திற்கான அணுகு சாலையை அமைக்க அதிகாரிகள் எவ்வித நடவடிக்கையையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் மேம்பாலத்தை ஒட்டி மக்களின் போக்குவரத்திற்காக தற்காலிக தரைப்பாலம் அமைக்கப்பட்டது. அந்த தரைப்பாலம் ஒவ்வொரு முறை கனமழை பெய்யும் போதும் அடித்துச் செல்லப்படும். பின்பு மக்கள் போராட்டத்திற்கு பிறகு தற்காலிக பாலம் சரி செய்யப்படும். கடந்த மழையின் போது மழை வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதால் இரு மாவட்டத்தைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள், மாணவர்கள், விவசாயிகள் போக்குவரத்து வசதியின்றி பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் முள்ளுக்குறிச்சி, ஆலத்தியூர், பாசிக்குளம், பெலாந்துறை, கணபதிக்குறிச்சி, கிளிமங்கலம், முருகன்குடி உள்ளிட்ட கிராமங்கள் வழியாக சுமார் இருபது கிலோமீட்டருக்கும் மேல் சுற்றி செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. விவசாயிகள், பள்ளி மாணவ மாணவிகள் உள்ளிட்ட அனைத்து தரப்பு மக்களும் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் மேம்பாலத்திற்கான அணுகு சாலையை உடனடியாக அமைக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர். தமிழக அரசு உடனடியாக மேம்பாலத்திற்கான அணுகு சாலையை அமைக்காவிட்டால் வரும் இருபத்தி நான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என தெரிவித்துள்ளனர்.
ரெண்டு மாவட்ட பொதுமக்கள் சார்பாக இந்த பாலம் தொடங்கி நத்த வேகத்தில் நகருவதை கண்டு பகுதி பகுதி மக்கள் வந்து ஒரே குமுறலில் இருக்கிறாங்க. சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தாறு ஆண்டு கடந்து விட்டது. தமிழக அரசு வந்து இந்த பாலத்தை இதுக்கு மேலேயும் காலம் கடத்தினா பகுதி மக்களே வந்து முன்னின்று இதை கட்டுவதற்கான ஒரு சூழல் உருவாகுது. இது வந்து இந்த நிகழ்வு வந்து ரொம்ப மக்களுடைய உணர்வை மதிக்காம இதே போல் பாருங்க, இது தொடர்ந்து காலங்காலமாக இந்த பாலத்தில் வந்து போகிறதுக்கு வந்து மழை பெஞ்சின்னா அப்படியே துண்டிக்கப்பட்டிருக்கு. பல அதாவது கிட்டத்தட்ட இந்தாண்ட ஐம்பது கிராமம், இந்தாண்ட ஐம்பது கிராமம், கடலூர் மாவட்டத்தில் ஐம்பது கிராமம், அரியலூர் மாவட்டத்தில் ஐம்பது கிராம மக்கள் வந்து வாழ்வாதார பிரச்சனை இது. இதை அலட்சியப்படுத்தக்கூடாது. உடனடியாக வந்து ஒப்பந்ததாரர் வந்து எடுத்து ஏழு ஆண்டு ஆகுது. இதுக்கு பல போராட்டம் நடத்தியிருக்காங்க. பகுதி மக்கள் தூக்கு கயிறு போராட்டம்லாம் நடத்தியிருக்கிறாங்க. இது இந்த மாதிரி இந்த பகுதி மக்கள் வந்து உணர்வுகளை மதிக்காம அவங்கள தொடர்ந்து போராட்ட நிலைக்கு தள்ளப்படுறது வந்து இது மிகப்பெரிய அஹ், அரசுக்கு வந்து இது ரொம்ப அவமானம். அதனால் உடனடியாக வந்து தமிழக அரசு கவனத்துக்கு கொண்டு கவனத்தில் எடுத்துக்கிட்டு இதுக்கு மேலே இந்த பகுதி மக்களை போராட்ட காலத்தில் குதிக்காத அளவுக்கு ஒரு நிகழ்வை போர்க்கால அடிப்படையில் நடத்தணும். இது திட்டமிட்டால் ஒரே வாரத்திலே இந்த வேலையை முடிச்சிடலாம். அஹ், பொங்கலுக்கு முன்னாடி இந்த பொங்கலுக்குள்ளே இந்த பணியை முடிக்கணும் அப்படிங்கிறத பகுதி மக்கள் சார்பாக நாங்கள் வேண்டுகோளாக முன்வைக்கிறோம். அப்படி க அப்படி காலம் கடந்தனா போராட்டம் வந்து வெடிக்கும். அது எத்தகைய போராட்டங்கிறது பகுதி மக்களே வந்து ரொம்ப கொந்தளிப்பில் தான் இருக்கிறாங்க. அதை பிறகு அறிவிப்பாங்க. இதை அலட்சியப்படுத்தக்கூடாது. இந்த நிகழ்வு இந்த ப- வந்து இப்படி சீன் காட்டிட்டு போகக்கூடாது. இந்த இப்போ இந்த மக்கள் வ- பாலம் உடஞ்சி போச்சு, அடுத்ததை வந்து சிமெண்ட் கம்பெனியை வச்சு அப்படியே இதில் ஒரு தரப்பாலத்தை போட்டு காலத்தை கடத்தக்கூடாது. உடனடியாக வந்து இதை தொ- வ- ம- அ- அதிகபட்சம் இதனுடைய வேலையை பார்க்கு பார்க்கும்பொழுது இதை ஒரு ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே இதை கட்டிடலாம் அப்படிங்கிறது தான் எ- எங்களுடைய இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பாக நாங்கள் முன்வைக்கிறோம். பதினஞ்சு நாளில் வேலையை முடிக்கணுங்கிறத எங்களுடைய பகுதி மக்களுடைய சார்பாக ப பாதிக்க பாதிக்கப்பட்டு இருக்காங்க தொடர்ந்து. அதனால இதுக்கு மேலேயும் வந்து இதை பொறுத்துக்கிட்டு இருக்க- காலம் கடத்திக்கிட்டு போ போயிட்டு இருக்கக்கூடாது. அதனால தொடர்ந்து போர்க்கால அடிப்படையில் வேலையை முடிக்கணுங்கிறத நாங்கள் ப பகுதி மக்கள் சார்பாக கேட்டு கேள்வி கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி.